அன்பிற்கினிய நண்பர்களே, இறைவன் திருப்பணி மட்டுமல்ல என்கிற தலைப்பில் சில நிமிடங்கள் என்னை பேச அனுமதியுங்கள். இறைவன் திருப்பணி மட்டுமல்ல. சேலம் மாவட்டத்தில் ஒரு தொன்மையான ராமர் கோவிலில் என்னாலான சில பணிகளை நான் செய்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு அநேகமாக தெரியும். சேலம் புறநகர் மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயலாளர் திரு இளங்கோவன், ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெய்சங்கரன், பெத்தநாயக்கன் பாளையம் ஒன்றிய குழுவினுடைய தலைவர் திரு சின்னசாமி, இவர்கள் அத்தனை பேருக்கும் நான் மனமாற கடமைப்பட்டிருக்கிறேன். அதையும் தாண்டி வேண்டிய உதவிகளை தமிழ்மணிக்கு செய்யுங்கள் இந்த பின்னணியில் என்று அவர்களுக்கு ஒரு ஆணை பிறப்பித்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடி திரு பழனிசாமிக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அரசியல் இயக்கத்தின் துணையோடுதான் நான் அந்த இறைபணியை வெற்றிகரமாக செய்ய முடிந்தது என்பது உண்மை. இப்படி ஒரு அரசியல் கட்சியினுடைய உதவியுடன் தான் ஒரு திருப்பணியை கூட, இறைவனுக்கு தொண்டு கூட என்னால் செய்ய முடியும் என்பதுதான் நிதர்சனமான நிலைமை. அதனால்தான் இந்த திருப்பணிக்கு, இறைவனுக்கு செய்த திருப்பணிக்கு கிட்டத்தட்ட நிகராக ஒரு சமுதாய சேவையையும் சமூகத்தின் அடித்தட்டில் இருக்கிற விளிம்பு நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கிற, நம்பிக்கையே இல்லாமல் நடமாடிக்கொண்டிருக்கிற ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கும் என்னால் ஆன ஒரு சிறு பணியை செய்திருக்கிறேன். என்னுடைய வாழ்நாள் இன்றைக்கு முடியலாம், நாளைக்கு முடியலாம், நாளை மறுநாள் முடிந்து போகலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை நான் உணர்ந்தே இருக்கிறேன். என் முடிவு வெகு தூரத்தில் இல்லை என்பதையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அதனால்தான் இந்த தெய்வ திருப்பணி எந்த அளவுக்கு எனக்கு மனதில் திருப்தியை கொடுத்ததோ அதே அளவுதான் இந்த சமுதாய பணியும் என் மனதில் பெரும் நிறைவை, மட்டற்ற நிம்மதியை, மகிழ்ச்சியை அளித்திருக்கிறது.
ஒரு சிறு திருமண மண்டபம் என்னுடைய தாயாரின் சகோதரி என்னை வளர்ப்பதில் பெரும் பங்கு வகித்த, வளர்ப்பதில் வக்கீலாக்குவதில் பெரும் பங்கு வகித்த திருமதி ஜெயலட்சுமியின் பெயரால் ஒரு அரங்கு கட்டியிருக்கிறேன். ஒரு முன்னூற்றி ஐம்பது பேர் அமரக்கூடிய அந்த மலைப்பகுதியில் கட்டியிருக்கிறேன். அங்கு ஒரு அநேகமாக வேடிக்கையாக என் அன்புக்குரிய திரு இளங்கோன் அவர்கள் சொல்வதைப் போல தமிழ்நாட்டின் சனி மூலை அது. ஒரு தொன்மையான கோவிலை கரியராமர் கோவிலில் ஒரு சிறு அரங்கு கட்டி கொடுத்திருக்கிறேன். அதற்கு உட்காருவதற்கான நாற்காலி, மணமகனுக்கு ஒரு அறை, மணமகளுக்கு ஒரு அறை, வெளியே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனியே ரெஸ்ட் ரூம், இன்னொரு குளிக்கிற ரூம், இவைகளையும் கட்ட ஏற்பாடு செய்திருக்கிறேன். கொஞ்சம் என் கையை மீறிய பொருட்செலவில். ஆனால் இந்த கோவில் மூலமாக ராமர் பெயரை வைத்து நான் செய்கிற சமுதாய பணி ஒரு இரண்டு கிராம பஞ்சாயத்துக்கள், மேல் பெரிய கல்ராயன் மேல்நாடு கீழ்நாடு என்கிற இரண்டு பஞ்சாயத்துக்கள் இருக்கிற பகுதி, ஒரு முப்பத்தி ரெண்டு கிராமங்கள், ஒரு வாக்காளர்கள் ஒரு பதினாலாயிரம் பேர், ஜனத்தொகை என்று கணக்கு பார்த்து ஓட்டு வாக்கில்லாதவர்கள், குழந்தைகள் இவைகளையெல்லாம் பார்த்தால் இன்னும் ஒரு பத்தாயிரம் பேர் சேர்த்து கொள்ளலாம். எப்படியும் ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வாழ்கிற பகுதி. அந்த மக்களுக்காக முற்றிலும் இலவசமாக ஒரு சுபகாரியங்களுக்கான ஒரு சிறு அரங்கை கட்டி கொடுத்திருக்கிறேன். காதுகுத்தல், வளைகாப்பு, பிறந்த நாள், திருமணம், நிச்சயதார்த்தம், இப்படி எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் அந்த பகுதியில் வாழ்கிற நிரந்தர மக்கள் அவர்கள் அத்தனை பேரும் கலப்பில்லாமல் மலையாளி பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர்கள்.
இதையெல்லாம் செய்ய எனக்கு வேறு ஏதாவது காரணம் இருந்ததா? நான் மிகச்சாதாரணமான பலகீனங்களுள்ள மனிதன் இருந்திருக்கலாம். ஆனால் இது இந்த காரியங்கள், வசதிகள் அந்த மலையாளி சமுதாயத்தை சென்றடையும் என்பதை நான் பெருமைப்படுகிறேன். அது தயவு செய்து இந்த காட்சியில் பார்த்து மகிழுங்கள். அந்த கோவிலில் இடதுபுறத்தில் ஆன் the left hand கோவில் திருப்பணி, ரைட் ஹேண்ட் வலதுபுறத்திலே திருமண மண்டபம். ஒன்று இறைவனுக்கு என்னால் முடிந்த திருப்பணி, பஞ்சலோக விக்கிரகங்கள், விக்கிரமங்கள், வேறு சில வசதிகள். வலதுபுறத்தில் ரைட் சைடு அந்த பகுதி அந்த இறைவனை ராமரை ஏற்றுக்கொண்டு குலதெய்வமாக வழிபடுகிற அந்த மக்களுக்கு என்னால் ஆன இயன்ற பணி. நண்பர்களே, இந்த மனித வாழ்க்கையில் என்னால் செய்ய முடிந்த மிகப்பெரிய பணியாக கருதுகிறேன். இனி எனக்கு வாழ வேண்டும் என்ற விருப்பமில்லை. நன்றி.
आयतनवान् भवति वायुर्वा अपामायतनम् आयतनवान् भवति
असौ वै तमन्नपामायतनम् चन्द्रमा वा अपामायतनम् नक्षत्राणि वा अपामायतनम् संवत्सरो वा अपामायतनम् यः संवत्सरस्यायतनं वेद आपो वै संवत्सरस्यायतनम् य एवं वेद यो पृथिवां प्रतिष्ठितां प्रत्येव तिष्ठते।
आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति योऽप्सु कामं प्रतिष्ठितां वेद प्रत्येव।
ॐ तद्ब्रह्म
ॐ तद्वायुः ॐ तत्सत्यम्
ॐ तदात्मा ॐ तत्सर्वम्
ॐ तत्पुरोर्नमः।
अन्तश्चरति भूतेषु गुहायां विश्वमूर्तिषु। श्रीरामचन्द्रस्वामिने नमो नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
समर्पयामि।
अग्निमीले पुरोहितं यज्ञस्य देवमृत्विजं होतारं रत्नधातामं।
पुरोहितं यज्ञस्य देवमृत्विजं होतारं रत्नधातामां विषे
हरिः ॐ हरिः ॐ। ॐ स्वादिष्टया मदिष्टया भवस्व सोमधाराय संसमिद्यो वसे वृषण्यग्रे विश्वानिर्यः
अग्ने विश्वानिर्यः इडस्पते समित्यसे सनोवसोऽन्याभार सङ्गच्छध्वं संवादध्वं संवामनां देवाभागं यथा पूर्वे सञ्जानाना उपासते।
सनोवसोऽन्याभार विजानता देवाभागं यथा पूर्वे सञ्जानाना। रामचन्द्रस्वामिने नमो नमः। ऋग्वेदपारायणं समर्पयामि।
विश्वे प्रतिन्द्रो नोस्तातु रक्षतस्तपिष्टैः तव भ्रमाचरासि व्यापचन्द्रस्पृहर्षदाशोचानः तपोगश्यग्ने जिह्वापतङ्गानन्दितो विसृज विश्वकुल्काः प्रतिस्पशो विसृजतोर्नितमो भवापायुर्विशो अस्यादब्धः।
प्रतिन्द्रो विद्यरक्षितैः विश्वगुल्काः भवापायुर्विशा रामचन्द्रस्वामिने नमो नमः।
स्वामिने नमः।
यजुर्वेदपारायणं समर्पयामि। देवदेवोत्तम देवता सार्वभौम अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायक रामचन्द्रस्वामिने नमो नमः। सामवेद प्रिये सामवेदमवधारय। ॐ अग्न आयाहि वीतये निहोता सत्यबर्हिषे एतत्कामगायन्नास्ते।
ज्ञानो हव्यदातिके ऊर्ध्वामगायन्नास्ते हा
वोहा वोहा वो अहमन्नमहमन्नमहमन्नम् अहमन्नादो उहमन्नादो उहमन्नादः श्लोककृतः श्लोककृतः श्लोककृते
ऊहा भो अहग्रश्लोककृत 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 अहमस्मि प्रथमजारिता पूर्वं देवेभ्योऽमृतस्य न भाये यो ददाति स एव
स्या भ्योऽमृतस्य न बाहि यो ददाति स एव मा वाह अहमन्नमन्नमदन्तमा मी अहं विश्वं भुवनमभ्यभवां सुवर्णज्योतिः एवं वेद।
अहमन्नमन्नमदन्तमा अहं विश्वं भुवनमभ्यभवां सुवर्णज्योतिः य एवं वेद।
ॐ रामचन्द्रस्वामिने नमो नमः। सामवेदं समर्पयामि। देवदेवोत्तम देवता सार्वभौम अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायक जय विजयी भव रामचन्द्रस्वामिने नमो नमः। अथर्वणवेद प्रिये
दशमासाः संवत्सरः
संवत्सरमेव अवरुन्धे ऊर्ध्वमुञ्जाः चित्रा नक्षत्रं भवति
मौञ्जी भवति ऊर्जमेवावरुन्धे चित्रं वा एतत् कर्म।
यथाश्वमेधः समृद्धे। रामचन्द्रस्वामिने नमो नमः। अथर्वणवेदमुखं समर्पयामि। देवदेवोत्तम देवता सार्वभौमाखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक रामचन्द्रस्वामिने नमो नमः। श्रौदगानं श्रौदगानं धारय। अथादौ दर्शपूर्णमासौ व्याख्यास्यामः।
दशपौर्णमासो व्याख्यास्यामः।
प्रातरग्निहोत्रं हुत्वा आद्यं पुरुषमेशानं पुरहोतं पुरस्कृतं कृतमेकाक्षरं ब्रह्माव्यक्ताव्यक्तं सनातनं हरिः ओं।
प्रातरग्निहोत्रं हुत्वा यमग्निं प्रणयति।
श्रौदगानं समर्पयामि। द्राविडस्तोत्रप्रिये द्राविडस्तोत्रमवधारय। परित्राणाय साधूनां धर्मसंस्थापनार्थाय संभवामि युगे युगे।
विनाशाय दुष्कृतां धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।
रामचन्द्रस्वामिने नमो नमः। स्तोत्रं समर्पयामि। स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महिं महिषाः। गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोकाः समस्ताः सुखिनो भवन्तु। तथास्तु। अनेन मया पूजाराधन समस्तदेवताभ्यो नमो नमः।
तथास्तु।
रामचन्द्रस्वामी।
நமோ நமः.
ॐ शाङ्ग्रहण्येष्यायते इमान् जनता ॐ संग्रहणे द्वादशारत्ने रचना भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मौञ्जे भवति ऊर्ध्वे मुञ्जाः ऊर्जमेवावरुन्धे चित्रा नक्षत्रं भवति चित्रं वा एतत् कर्म यदश्यामेधः समृद्धे समर्पयामि रक्षां धारयामि।
வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் போதிலின் கனியை நந்தனார்களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்த. ஆதிய அமுத என்னையாளுடைய பனை ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மானமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ பார்த்த சாரதி திருச்சேவை கோலாகலம். வெங்கட கிருஷ்ணனின் திருக்கோவில் இங்குதான் எந்நாளும் அருள் உற்சவம். திருநாமம் அழகு திருமுகமும் அழகு இணையிலா கம்பீரம்தான். திருநாமம் அழகு திருமுகமும் அழகு இணையிலா கம்பீரம்தான். எழில் கூட்டும் மீசை போர் வீரன் என்றே பறைசாற்றும் திருக்கோலம்தான்.
பைரவினி தீர்த்தம் நோய் தீர்க்கும் என்றும் திருக்குளம் மருந்தாகுமே. அம்புவடு மின்னிடும் சாரதியின் கன்னம் அடையாள வாத்சல்யமே.
திசையெட்டுமாளும் நம் நாராயணன் புகழ் பாடுமோர் தேசம் இதுவே. இரு நான்கு கரங்களில் அஷ்டாயுதம் ஏந்தும் பெருமாளின் அஷ்டபுஜமே. பிரம்மாவின் வேள்வியை காத்திடவே நின்றான் கருணையின் அவதாரமே. பிரம்மாவின் வேள்வியை காத்திடவே நின்றான் கருணையின் அவதாரமே. திருக்கோவில் உள்ளே பரமபதவாசல் பெருமாளின் சாம்ராஜ்யமே.
ஹனுமந்தன் தோளில் ஆனந்தராமன் திருக்கோலம் பேரானந்தம். நாராயணா ஓம் நாராயணா ஓம் வினை தீர்க்கும் மந்திரம் நாராயணா.
அதிகாலை சூரியன் கிரணங்கள் போலவே பெருமானின் அருள் புன்னகை. திருப்பாடகம் என்னும் திருத்தலம் இதனிலே ஸ்ரீகிருஷ்ணன் விஸ்வரூபம். அழைத்தாலே போதும் ஓடோடி வருவான் அபயமே நானே என்பான். அழைத்தாலே போதும் ஓடோடி வருவான் அபயமே நானே என்பான். தர்மத்தை காக்கும் பரந்தாமன் கண்ணன் பாண்டவர்க்கு தூது சென்றான்.
ருக்மிணி தாயார் சத்யபாமாவுடன் அருட்காட்சி பேரானந்தம். சக்கரத்தாழ்வாரின் பேரருள் பெறவே வருவோமே திருப்பாடகம். ராம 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 ஜெய ஹரி ராம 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 ஹரி ஹரி ராம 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 ஜெய ஹரி ராம ராம சீதா ராம்.
எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம்.
ராம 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 ராம
எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். வரம் வேண்டி வருவோர்க்கு தரும் பகவானே, நம்பி வரும் யாவருக்கும் பக்கபலமாவாயே. ராமா ராமா என்று உச்சரிக்கும் நேரம் கண்ணெதிரே காட்சி தரும் வாயுகுமாரா சரணமையா. எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். ஏனென்று என் நாடும் கேட்காமலே உன்னை பணிந்தால் அருள் கிடைக்கும், மனம் பொன்னாகுமே. யாராகிலும் உன்னை பஜித்தாலே அருள் சுரக்கும், நிழல் விரிக்கும், அது உன் நெஞ்சமே. தாசனாகவே உன்னை என்றும் பார்க்கிறேன், ஆஞ்சநேயனே என்னை ஒப்படைக்கிறேன். ஜபமாலை மணியாகவே பற்றி வருகின்ற மனம் வேண்டுமே. எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம் ஹனுமானாம் பெருமானாம்.
வானத்தில் அசைந்தாடும் காற்றாடி போல் படபடக்கும் தவி தவிக்கும் என் எண்ணங்களே. நூல் உன்னிடம் என்றும் தவழ்ந்திருக்கும், என்னை இயக்கும் வழி நடத்தும் பொம்மலாட்டமையா. ஆழ்கடலை தாண்டிய தேவா காத்திருக்கிறேன், ஆசைகளை தாண்டிடவே நான் வேண்டி நிற்கிறேன். வரம் வேண்டும் வர வேண்டுமே, என்னை கரை சேர்க்கும் தோள் வேண்டுமே. எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். வரம் வேண்டி வருவோர்க்கு தரும் பகவானே, நம்பி வரும் யாவருக்கும் பக்கபலமாவாயே. ராமா ராமா என்று உச்சரிக்கும் நேரம் கண்ணெதிரே காட்சி தரும் வாயுகுமாரா சரணமையா. ராம ராம ராமா எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம் ஹனுமானாம் பெருமா.
ஸ்ரீராமநாமம் நினைத்தாலே பேரின்பம் பெருகுமே. மெய்ப்பொருளே ஸ்ரீராமா ஜெய ராமா ரகுராமா சீதாராமா. ஸ்ரீராம ராம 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 பாஹி மாம், ஸ்ரீ ஆஞ்சநேயனுந்தன் நாமம் ரக்ஷ மாம்.
ஸ்ரீராம ராம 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 பாஹி மாம், ஸ்ரீ ஆஞ்சநேயனுந்தன் நாமம் ரக்ஷமாம். உன் திருமுகமலர் வணங்கிட வரும் கோடி யோகமே, உன் திருவடி நிழல் சரணமே என மோட்சம் கூடுமே. ஸ்ரீராமா ரகுராமா ஸ்ரீராமா ஜெய ராமா, ஸ்ரீராமா ஸ்ரீராம ஜெய ராம ராம ராம். ஸ்ரீராம ராம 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 பாஹி மாம், ஸ்ரீ ஆஞ்சநேயனுந்தன் நாமம் ரக்ஷமாம். துளசி வாசம் வீசும் நேரம் உன்னை பூஜிப்பேன், ஸ்ரீராம ஜெயம் எழுதி வந்து மாலை சூடுவேன். துளசி வாசம் வீசும் நேரம் உன்னை பூஜிப்பேன்.
அருள்மிகு ஸ்ரீ கரியராமர் திருக்கோவில் பஞ்சலோக பட்டாபிஷேக சிலைகள் பிரதிஷ்டை பூஜை விழாவிற்கு சேலம் புறநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் இளங்கோன் அவர்களை இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அற்புதமான அந்த காலை பொழுதில் நாம் எல்லாம் தினந்தோறும் வணங்குகிற, அதற்கு மேலாக நம்மளுடைய மலைவாழ் மக்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற அனைவரும் வணங்கக்கூடிய பெரிய கல்ராயன் மலையினுடைய கரி கரிராமர் கோயிலுடைய இந்த பஞ்சலோக பட்டாபிஷேக சிலைகளை திறந்து வைத்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரையும் நம்மளுடைய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் இந்த மலைவாழ் சமுதாயத்துக்கு ஒப்பிட்ட ஒரு தலைவராக இந்த பெத்தநாயக்கம்பாளையத்தினுடைய சேர்மனாக பதவியேற்றிருக்கின்ற நம்மளுடைய சின்னத்தம்பி அவர்கள் இப்பொழுது இங்கே வந்திருக்கிறவர்களை வரவேற்புரையாற்றி தருமாறு உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கரியராமர் கோயில் திருக்கோயில் அண்ணன் தலைமை நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோன் அவர்களே, நமது சென்னை உயர்நீதிமன்ற.